Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு கிலோ அளவுள்ள சிக்கன் பிரியாணி செய்ய போகிறோம். எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஒரு அடிகனமான பாத்திரத்தை வச்சுட்டு இரநூறு கிராம் அளவுக்கு கடலெண்ணெய், ரெண்டு டீஸ்பூன் நெய், பட்டை வகைகளை சேர்த்துக்கலாம். அஞ்சு பெரிய வெங்காயம் கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அஞ்சு பச்சை மிளகாய் முழுசாகவே கீராமல் போட்டிருக்கேன். நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் வதங்கிறதுக்கு கொஞ்சமாக உப்பு ஆட் பண்ணிக்கலாம். ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா மல்லியை கட் பண்ணிவிட்டு வாஷ் பண்ணிவிட்டு கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்து வதக்கிக்கலாம். இந்த வெங்காயம் வந்து நல்லா கோல்டன் ப்ரௌன் கலரில் வதங்கணும். வெங்காயம் இந்த அளவுக்கு வதங்கினதுக்கப்புறம் ஒரு அஞ்சு டீஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு விழுது சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். முந்நூறு கிராம் அளவுக்கு தக்காளி, அதாவது ஒரு பெரிய தக்காளியாக நாலு தக்காளி எடுத்திருக்கேன், சேர்த்து வதக்கிக்கலாம். ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய்த்தூள், பிரியாணி மசாலா ஒரு டீஸ்பூன் அளவுக்கு, ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு தயிர், ஒரு குழிக்கரண்டி அளவுக்கு தயிர். தயிர் ஆல்ரெடி சிக்கன்லேயே நான் மேரினேட் பண்ணி வச்சுருக்கேன். தயிர், இஞ்சி பூண்டு விழுது, உப்பு, கொஞ்சமாக மிளகாய்த்தூள். அப்போ தான் வந்து சிக்கன் வந்து பிரியாணியில் வந்து நல்லா சாஃப்டாக இருக்கும். உப்பு காரம்லாம் இறங்கி சாப்பிடும்போதுக்கு நல்லாயிருக்கும். நல்லா வதக்கி விட்டுட்டு மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். தண்ணி எதுவும் சேர்க்க வேணாம். திறந்து பார்த்துக்கலாம். சிக்கன்லேருந்தே கொஞ்சம் தண்ணி இருந்திருக்கு, அந்த அளவுக்கு நிறையா இல்லை. ஸோ ஒரு கிலோ அரிசிக்கு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு கிலோ அரிசி எடுத்திருக்கேன், அதுக்கு ரெண்டு லிட்டர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கிறேன். சாப்பாட்டு அரிசி தான் எடுத்திருக்கேன். தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு லெமனை பிழிஞ்சு விட்டுக்கலாம், ஒரு லெமன் ஜூஸ். இப்போ மூடி போட்டு ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க வச்சுக்கலாம். கொதிச்சிச்சு. அரை மணி நேரம் ஊற வச்சுருக்க அரிசியை எடுத்துகிட்டு தண்ணியை வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம். மொபைல் ப்ராப்ளம், அதனால தான் வீடியோ வந்து கொஞ்சம் பிரைட்னஸ் அப்படி இருக்குது. ஹை ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கொதிக்க வச்சுக்கலாம் ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு. அப்பப்போ திறந்து கிளறி கொடுத்துக்கலாம். இப்போ உப்பு காரம் செக் பண்ணி பார்த்துட்டு தேவைப்பட்டால் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ கிண்டி விட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சு தண்ணியும் சாப்பாடும் ஒரே லெவலாக வர வரைக்கும் பார்த்துக்கலாம். ரெண்டும் ஒரே லெவலில் வந்துச்சு. மீதி இருக்க புதினா மல்லி ஆட் பண்ணிவிட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய், மேலே கொஞ்சமாக கரம் மசாலா, ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா, இல்லைன்னா சிக்கன் மசாலா சாரி பிரியாணி மசாலா ஏதாவது ஒன்று ஆட் பண்ணிக்கலாம். ஃப்ளேவர் நல்லாயிருக்கும். இப்போ மூடி போட்டு மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு ஒயிட்டு மேலே வச்சுருக்கேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சுக்கலாம். அதுக்கப்புறம் ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு ரெஸ்ட் டைம் வந்து ஒரு பதினஞ்சு நிமிஷம் விடணும். விட்டதுக்கப்புறம் இப்போ சிக்கன் பிரியாணி பார்த்தா நல்லா வெந்துச்சு. சாப்பாடு குழையவும் இல்லை, அதே டைமில் அரிசியாகவும் இல்லை. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சு அப்படின்னு உங்களுடைய ஃபீட்பேக்கை கமெண்ட்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள்.